Hello friends, welcome to Jayasakthi's Kitchen and vlogs. இன்றைக்கி டேஸ்டியான ஒரு முருங்கைக்கீரை பொரியல் தான் பார்க்க போகிறோம். நம்ம உடம்பு ஆரோக்கியத்துக்காக நம்ம 500 1000 செலவு பண்ண தேவையில்லை. நம்ம வீட்டு தோட்டத்தில் இருக்கிற முருங்கைக்கீரையே போதும். அதில் விட்டமின்ஸ், கால்சியம், அயன் எல்லா சத்துமே இருக்குது. விட்டமின் பி, சி எல்லாமே இருக்குது. அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நம்ம வேர்க்கடலை சேர்க்க போகிறோம். அதுக்காக நான் ஒரு அரை கப் வேர்க்கடலை எடுத்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்துக்க போகிறேன். அதுக்கப்புறம் அதை நல்லா தேய்ச்சிட்டு அதில் இருக்கிற தோலெல்லாம் ரிமூவ் பண்ண போகிறேன். ரிமூவ் பண்ணிவிட்டு அதை மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம கொர கொரப்பாக ஒரு பவுடர் மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா ஆறின பிறகு நீங்கள் தோலை ரிமூவ் பண்ணி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதை ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம தாளிக்க ஆரம்பிக்கலாம். ஒரு கடாய் எடுத்து வச்சுட்டு அதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் உளுத்தப்பருப்பு சேர்த்துக்கோங்க. உளுத்தம்பருப்பு கலர் சேஞ்ச் ஆனதும் ஒரு 10 சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நான் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு இதுவும் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுக்கணும். ரொம்ப கோல்டன் கலர் ஆக தேவையில்லை, லைட்டாக கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வதக்கினா போதும். அதுக்கப்புறம் நம்ம முருங்கைக்கீரையை க்ளீன் பண்ணி 2 தரம் அலசிட்டு ரெடியாக வச்சுருக்கோம். நம்ம வீட்டு கீரைன்றதால அது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அதில் எதுவும் மருந்துலாம் போடாமல் நம்ம வளர்த்துருக்கோம். இப்போ அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இந்த முருங்கைக்கீரை ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற லேடிஸ், தாய்ப்பால் கொடுக்குற லேடிஸ் எல்லாருமே அடிக்கடி சாப்பாட்டில் சேர்த்துக்கணும். தேவையான கல் உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் இருக்கிற சத்து எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. இதை வாரத்துக்கு ஒரு 2 நாளாவது நீங்கள் சேர்த்துக்கணும். பொரியல் மாதிரி செய்யலாம், இல்லை பருப்பு போட்டு கூட்டு மாதிரியும் செய்யலாம். ஒரு 5-6 பூண்டு பல் நசுக்கி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நான் இதில் சில்லி ஃப்ளேக்ஸ் தான் சேர்க்குறேன். எப்பயுமே மிளகா கிள்ளி போட்டு தாளிக்கிற எல்லா பொரியலுக்குமே இது மாதிரி சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்க்கும் போது நல்லா காரம் வரைக்கும். இது மாதிரி சில்லி ஃப்ளேக்ஸ் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா நீங்கள் எல்லா காய் பொரியலுக்குமே அதை யூஸ் பண்ணலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க.
இது நல்லா வதங்கினப்புறம் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்க்கும்போது அந்த கலர் மாறாமல் பச்சையாகவே இருக்கும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஜிம்லே வச்சு நம்ம வதக்க போகிறோம். ஒரு 5 நிமிஷம் வதக்கினாலே இது நல்லா வெந்துடும். இந்த கீரையெல்லாம் எப்பயுமே மூடி போட்டு வேக வைக்கக்கூடாது. அதுக்கப்புறம் நம்ம தூள் பண்ணி வச்சுருக்க வேர்க்கடலையை சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு சின்ன கப்பால் 1.5 கப் சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு 1 கப் சேர்த்தேன். மிக்ஸ் பண்ணி பார்த்தா கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருந்தது. திரும்பவும் ஒரு அரை கப் வேர்க்கடலை தூள் சேர்த்துருக்கேன். உங்கள் இஷ்டம் எவ்வளோ வேணால் சேர்த்துக்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் புது வீடியோ போடும்போது உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த முருங்கைக்கீரை வந்து நீங்கள் அடையோடையும் சேர்த்து சாப்பிட்லாம். எப்பயுமே முருங்கைக்கீரை சாப்பிட்றதுக்கு மட்டும் தவறவே தவறாதீங்க. அதில் இருக்கிற சத்து வேறு எந்த கீரையிலுமே இல்லை. கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. Thanks for வாட்சிங்.